வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி இது. இந்த மெயின் அருவிக்கு ரொம்ப பக்கத்தில் ஓல்டு குற்றாலம் போகிற ரோட்டில் ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் அறநூறு சதுரடியில் ரெண்டு bedroom hall kitchen car parking open car பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான லேஅவுட்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. லோ ப்ரைஸில் குற்றாலம் பக்கத்தில் இருக்கிறதுலே லோ ப்ரைஸு, கார்னர் ஃப்ளாட், ரெண்டு பக்கமும் ரோடோட ஒரு சூப்பர் கெஸ்ட் ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மேற்கையும் வடக்கையும் பார்த்த மனையில் மேற்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டல் இன்கம் வந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு. நீங்கள் வந்தால் போனால் தங்கிக்கலாம், மற்றபடி லீஸு கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம். Open கார் பார்க்கிங் இருக்குது. ஓப்பனாக காமனாக Swimming pool இருக்குது, எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி. மொத்தம் இதுக்குள்ளே நாற்பத்தாறு வீடு இருக்குது. இந்த முப்பத்தாறு வீடும் தனித்தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ், ஒரு வீட்டோட ஒரு வீடு சேராது, இண்டிவிஜுவலாக வாங்கி வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி இதில் வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம், ரெண்டுமே சேல் பண்ணி கொடுத்தாச்சு. இது மூணாவது வீடு இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. குற்றாலத்துலேருந்து பழைய குற்றாலம் வர ரோட்டில் ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டர் வரும். நூற்றம்பது மீட்டரில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ரிசார்ட்டு. இந்த ரிசார்ட்டுக்குள்ளே இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அவங்ககிட்டயே லீஸு கொடுத்துக்கலாம், இல்லை இண்டிவிஜுவலாக நீங்கள் ஓகேனாலும் வச்சுக்கலாம். குற்றாலம் பக்கத்தில் ஒரு super guest house, D T C P approval, loan போட்டு எடுத்துக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கார்னர் மனையில் சூப்பராக இருக்கும் வீடு, சின்னதாக சிம்பிளாக அழகாக இருக்கும். குற்றாலம் மெயின் அருவிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. டைகர் ஃபால்ஸ் பக்கத்தில் வரும். வீட்டோட என்ட்ரன்ஸு முன்னாடியே ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹாலு வித் டைனிங் டேபிளோட எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹாலு, பெரிய ஹால், ஃபுல் ஃபர்னிஷ்டு. அதாவது வீட்டில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருவாங்க, ஒரு ஏசி கொடுத்துருவாங்க, டைனிங் டேபிள் இருக்கிறது அப்படியே இருக்கும், எதையுமே எடுக்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. நல்லா இருக்குது ஹால். வீட்டுக்கு மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் சத்தியமாக கிடைக்காது, தேடி பார்த்தாலும் கிடைக்காது. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஏசியோடு வந்துடும் உங்களுக்கு. நல்லாயிருக்கு. இதில் பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா பட்ஜெட் லோ ப்ளஸ்ஸு லோன் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பேங்க்கு போனாலும் லோன் கிடைக்கும். நாங்களே லோன் பண்ணி தரோம். உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்களே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம். இதுவும் அதே மாதிரி பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பெட்ரூம். இதில் ஏசி கிடையாது, இதில் ஃபேன் மட்டும் இருக்கும். ரெண்டுக்கும் பொதுவாக ஒரு காமன் பாத்ரூம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் குற்றாலம் பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸு, ஒரு கிச்சன், சின்ன கிச்சன். இந்த கிச்சன் போதும் இந்த வீட்டுக்கு, அந்தளவுக்கு நல்ல கிச்சன் இது. சீசன் டயத்தில் நல்ல க்ரௌட் இருக்கும். நீங்கள் சொந்தமாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், மற்றபடி மற்ற டைங்களில் நீங்கள் லீஸு கொடுத்துக்கலாம் அவங்ககிட்டயே.
நம்ம வந்தால் போனால் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இருக்கும், கெஸ்ட் ஹவுஸாகவும் இருக்கும். ரெண்டு பர்பஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேல் மாடி தேவைன்னா மேல் மாடியில் இன்னொரு நீங்கள் இதே மாதிரி ஒரு வீடு கட்டி ரெண்டல் கொடுக்கனாலும் கட்டிக்கலாம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குற்றாலம் மலை அவ்வளோ அழகாக தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சின்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு காமனாக Swimming pool கூட இருக்குது, மசாஜ் சென்டர் இருக்குது, உள்ள ஹோட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பட்ஜெட்டில் கிடைக்காது. இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோசபிள். உங்களுக்கு ஃபைனல் ரேட்டு கிடையாது, இன்னும் குறைச்சி நல்ல ரேட்டுக்கே நாங்கள் வாங்கி தரோம். இதே இதில் இன்னொரு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. டாக்குமெண்ட் இன்னும் வரல, அதனால் வெயிட்டிங்கில் வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா அந்த வீட்டையும் சேர்த்து பார்த்துக்கலாம். அதுவும் இதே மாதிரி சின்ன பட்ஜெட்டில் இருபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் இன்னொரு வீடு இருக்குது இதில் சேல்ஸுக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே இது உள்ள ரெண்டு வீடு முடிச்சு கொடுத்துட்டோம். இது மூணாவது வீடு, இதுக்கு அடுத்து ஒரு வீடு வருது. நல்ல லேஅவுட்டு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா D T C P approval layout வேலை நடந்துகிட்டு இருக்குது. நம்ம அந்த வீடும் போட்டிருந்தோம் வீடியோ. இதுக்கு அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஓப்பன் தேட்ரு. உங்களுக்கு சீசன் டயத்தில் நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி நல்லா செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது காமனாக Swimming pool, எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள வீடு இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே மெயின்டெனன்ஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் காலியாக இருக்குது. இல்லைன்னா ஃபுல்லாகவே நீங்கள் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி கிடக்கும். சீசன் டயத்தில் ஃபுல்லாகவே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.